ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே பரமக்குடியில் முதல் முறையாக மலேசியன் ஸ்ட்ரீட் ஃபுட்டு வந்து நம்ம பரமக்குடி மேலே சத்திரத்தில் பழைய கூட்டாளி ரெஸ்டாரண்ட் ஈமாஸ் இங்கே தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்மளுடைய இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து மலேசியன் ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து சாப்பிட்றதுக்காக ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த உணவு வகையில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனால் இப்போ நீங்கள் ராமநாதத்துலேருந்து வந்திருக்கிறீங்க, இது சாப்பாடுலாம் உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் என்னென்ன வகை ரைஸு வெரைட்டிஸ்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆனால் எல்லாமே நல்லா இருக்குதா. நான் மேகி கோரிங் சாப்பிட்டேன், பட்டாயா, அது வந்து இடியப்பம் கோரிங் சாப்பிட்டேன், பீ கோரிங், எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அந்த மேகி கோரிங் பட்டாயா நீங்கள் சாப்பிட்டீங்களா, அது வந்து அப்படியே மலேசியன் ஸ்டைலில் அந்த டேஸ்ட் அப்படியே இருந்துச்சா?
அதே மாதிரி அங்கே சாப்பிட்ற மாதிரி தான் இங்கேயுமே இருந்துச்சு. எல்லாமே ட்ரை பண்ணோம், எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
எல்லாமே எதுவுமே விடாம எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். எல்லாமே அளவு நல்லா இருக்கு.
வேற நீங்கள் வந்து இதில் இன்னும் என்ன டேஸ்ட் எதிர்பார்க்க? நீங்கள் கிளி பரோட்டா சாப்பிட்ருக்கீங்க, அதோடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் எதிர்பார்க்குறோம்னா குறை இருந்தா சொல்லலாம், நல்லா இருக்குல்ல.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால நம்ம குறை சொல்ல முடியாது, நல்லா இருக்கு அளவுல எல்லாமே நல்லா இருக்கு.
சரி, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் திருப்தி தானே? இங்கே சாப்பிட்டதுல வந்து உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் திருப்தி தானே?
எல்லாருக்கும் திருப்தி. இவரு இன்னைக்கு எங்களை கூட்டு வந்தாப்புல.
அவத்த மைக்கு
ஆ
ஆமா, எல்லாருக்குமே திருப்தி தான்.
மைக்கு போடுங்க.
ஆ
எங்க பாஸ் அவர் தான், எங்க பாஸ்.
அவத்த
நீங்கள் சொல்லுங்கள், இந்த சாப்பாடுலாம் உங்களுக்கு எவ்வளோ திருப்தியாக இருந்துச்சுன்னு.
எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சுண்ணே. மேகி கோரிங்கு, இடியப்பா பத்தா எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சாப்பிட்டதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு வந்து இடியாப்பம் கோரிங்க.
கோரிங்க, இடியப்ப கோரிங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன பிடிச்சி?
நமக்கு கில்லி புரோட்டா பிடிச்சிருந்தது தான் மோஸ்ட்டாக.
கிளி பரோட்டா.
அதுக்காண்டி தான் நம்ம வந்தது.
ஆ ஆ ஓ அண்ணன் மெயினாகவே நம்ம பழைய கூட்டாளி கடைக்கு வந்து கிளி பரோட்டாவுக்கு தான் வந்திருக்காங்க.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆமாங்க.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா பிடிச்சிருந்துருக்குது.
நானும் அவங்க சொன்ன மாதிரி இடியப்பம், அந்த இடியப்பம் இது, அதுக்கப்புறம் ரைஸு, அதில் கருவாடு போட்டு அது நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ நாசி கோரி கம்பம்.
நாசி குறி கம்பம் அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பரோட்டால மில்க் மேடு அந்த மாதிரி அடிச்சு கொடுத்தாங்க.
ஆ
அப்புறம் மயிலா போட்டு கொடுத்தாங்க, அது ரொம்ப அருமையா இருந்துச்சு. அந்த மாதிரி பரோட்டா மலேசியாலே கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்க சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தி தானே?
எனக்கு எல்லாத்துக்கும் திருப்தி, அந்த கூட எல்லாத்துக்கும் வந்தவங்களுக்கும் திருப்தி தான்.
நீங்கள் வந்து நீங்கள் ஒரு 40 கிலோமீட்டர் பயணிச்சு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, நாங்க ராம்நாட்ல இருந்து இங்க வந்திருக்கோம். சாப்பிடணும்னு சொல்லி தான் பரமக்குடிக்கே வந்தோம். மலேசியன் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு பரமக்குடிக்கு வந்து சாப்பிடுவோம்.
வந்து ரொம்ப சந்தோஷம்.